ஸ்லோகம். மைத்ரேய உவாச்ச விரிஞ்சோபி ததா சக்ரே திவ்யம் வர்ஷ சதம் தபா ஆத்மன்யாத்மானம் துவேஷ்ய யதாஹ பகவானுஜஹ.
ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா பிரபு. மொழிபெயர்ப்பு. கல்வியில் சிறந்த மைத்ரேய மாமுனிவர் கூறினார், ஓ விதுரரே, முழுமுதற் கடவுளின் அறிவுரைக்கேற்ப பிரம்மதேவர் 100 தேவ வருடங்கள் தன்னை தவத்தில் ஈடுபடுத்திய பின்னர் பகவானின் பக்தி தொண்டில் இணைத்து கொண்டார். பொருளுரை: பிரம்மதேவர் முழுமுதற் கடவுளான நாராயணரிடத்தில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டார் என்பதற்கு பொருள் அவர் தன்னை பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபடுத்தி கொண்டார் என்பதாகும். இதுவே எத்தனை வருடங்கள் ஆனாலும் ஒருவர் செய்யக்கூடிய உயர்ந்த தவமாகும். இது போன்ற பணியிலிருந்து ஓய்வு என்பதே இல்லை. ஏனெனில் அது நித்தியமானது என்பதோடு எப்பொழுதும் ஊக்கமளிக்கக்கூடியதும் ஆகும். ஹரே கிருஷ்ணா பிரபு.
ஹரே கிருஷ்ணா. அஞ்சாவது ஸ்லோகம். தத் விலோக்யாப்ஜ சம்போதோ வாயுனோ யத் அதிஷ்டிதः பத்மம் அம்பஸ்ச தத்கால கிருதவீர்யேண கம்பிதம்.
ஹரே கிருஷ்ணா பிரபு. மொழிபெயர்ப்பு. அதன் பிறகு பிரம்மதேவர் தான் அமர்ந்திருந்த தாமரை மலரும் அத்தாமரை மலருக்கு ஆதாரமாக விளங்கிய நீரும் வலிமையான சூறை காற்றினால் ஆடுவதைக் கண்டார். பொருளுரை: நடப்பு உலகமானது மாயை என்று அழைக்கப்படுகிறது. ஏனெனில் இது பகவானுக்குரிய பக்தி தொண்டினை மறக்கச் செய்யும் இடமாகும். உலகில் பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவன் சில நேரங்களில் மோசமான சூழ்நிலையினால் மிகுந்த துன்பத்திற்கு ஆளாக வேண்டியதிருக்கிறது. மாயா சக்தி மற்றும் பக்தன் எனும் இரு பிரிவினருக்கிடையே பிரகடனப்படுத்தப்பட்ட யுத்தம் நடக்கிறது. சில வேளைகளில் வலிமையற்ற பக்தர்கள் மாயையின் கடும் தாக்குதலுக்கு பலியாகி விடுகின்றனர். ஆயினும் பிரம்மதேவர் பகவானின் அளவற்ற கருணையினை பெற்றவராதலினால் அவர் போதிய சக்தி பெற்றவராகவே இருந்தார். அதனால் லௌகிக சக்தி அவரது வாழ்வின் அடித்தளத்தினையே அசையச் செய்து அவருக்கு மனக்கவலை அளித்த போதிலும் அவர் அதற்கு பலியாகிவிடவில்லை. ஹரே கிருஷ்ணா பிரபு.
ஹரே கிருஷ்ணா. ஆறாவது ஸ்லோகம். தபசா ஹி ஏதமானேன வித்யயா சாத்மசம்ஸ்தயா விவ்ருத்த விஜ்ஞான பலோ நியுபாத் வாயும் சஹாம்பசா.
ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு. நெடிய தபமும் தன்னுணர்வு பெறுவதற்கான மிக உயர்ந்த அறிவும் நடைமுறை அறிவில் பிரம்மதேவரை முதிர்ச்சியடைய செய்திருந்ததனால் அவர் அச்சூறை காற்றை நீருடன் சேர்ந்து பருகினார். பொருளுரை: பிரம்மதேவரது வாழ்க்கை போராட்டமானது பௌதிக உலகில் உயிர்களுக்கும் மாயை எனப்படும் புற சக்திக்கும் இடையே நடைபெறும் தொடர் யுத்தத்திற்கான சிறந்த உதாரணமாகும். பிரம்மதேவர் தொடங்கி இன்று வரை உயிர்கள் உலகியலோடு போராடி கொண்டிருக்கின்றனர். விஞ்ஞானத்தில் முன்னேறிய அறிவு மற்றும் உன்னத உணர்தலினால் நமது முயற்சிகளுக்கு எதிராக செயல்படும் உலக இயற்கையினை ஒருவன் கட்டுப்படுத்த முயலலாம். தற்காலத்தில் பௌதிக விஞ்ஞானத்தின் அறிவு முன்னேற்றமும் தவமும் சடசக்தியின் வலிமையை குறைப்பதில் வியக்கத்தக்க பங்கு பெறுகின்றன. சடசக்தியினை வெற்றிகரமாக கட்டுப்படுத்த வேண்டுமென்றால் ஒருவன் தன்னை முழுமுதற் கடவுளிடம் சரணடை செய்து அவரது ஆணையினை மிக உயர்ந்த அன்பு தொண்டின் மூலம் தலைமேற்கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா பிரபு, நன்றி.
Hare Krishna, thanks. So அந்த 9வது அத்தியாயத்துல 44வது ஸ்லோகம். அந்த 44வது ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னா பிரம்மா வந்து பகவானை பார்க்கிறார் அப்படின்னு அதுல வருது, அந்த ஸ்லோகத்திலையும் வருது. பகவான் பாத்தீங்கன்னா பிரம்மாக்கு காட்சி கொடுக்கிறார், பட் மறைஞ்சும் போயிடுறார். இது ஒரு முக்கியமான விஷயம். இதே பாகவதத்துல 10வது ஸ்கந்தம் பார்த்தோம்னா பிரம்மாவும் தேவர்களும் அந்த பால் கடல்கிட்ட போய் அவங்க பிரச்சனையெல்லாம் சொல்லுவாங்க. ஆக்சுவலா பிரார்த்தனையா சொல்லுவாங்க, ரொம்ப பிரச்சனையா இருக்கு, நீங்க வரணும், பகவான் அவதாரம் எடுக்க சொல்லுவாங்க. அவங்க பிரார்த்தனை பண்ணோன்னே பகவானோட குரல் கேட்கும், குரல் கேட்கும், நான் வருவேன், நீ எல்லாரும் இந்த அந்த குடும்பத்துல போய் நீங்களும் அந்த குடும்பத்தில் வரணும் அப்படின்னு சொல்லுவார். அவ்வளவுதான், சவுண்டு மட்டும்தான் கேட்கும், பகவானை பார்க்க முடியாது. ஸோ பகவானை பார்க்கறதுங்கிறது அவ்வளோ ஈஸியெல்லாம் கிடையாது. ஈவன் பிரம்மாக்கே ஈஸி கிடையாது. சம்டைம்ஸ் பிரம்மா காட்சி கொடுப்பார், சம்டைம்ஸ் கொடுக்க மாட்டார். ஜஸ்ட் சவுண்டு கேட்கும், அதுதான். பட் அஃப்கோர்ஸ் பகவான் பேசக்கூடிய அந்த சப்தமும் பகவானும் ஒண்ணுதான், ஒன் சென்ஸ். பிரபுபாதர் சொல்லியிருக்கார், கிருஷ்ண கதா கேட்கறதும் கிருஷ்ணரை பார்க்கறதும் ரெண்டும் ஒண்ணுதான். இது நமக்கு சட்டுன்னு புரியாது, பட் ரெண்டும் ஒண்ணுதான். கிருஷ்ண கதாவும் கிருஷ்ணர் ஒண்ணுதான், கதை கேட்கறதும் கிருஷ்ணரை பார்க்கறதும் ஒண்ணுதான். அந்த முன்னாடி சொன்னபடி இது புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம், எனக்கும் ஒன்றும் புரியல, பட் இருந்தாலும் நான் கேட்டது சொல்றேன். ஸோ பிரம்மாக்கே பார்த்தீங்கன்னா அவரு பகவான் நேருக்கு நேர் அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பார் அப்படின்னு சொல்ல முடியும், அவங்களுக்கே கடினம் தான். அப்போ சாதாரண மக்கள் வந்து நான் கடவுளை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சேலஞ்சு பண்றாங்கன்னா அது ஒரு பைத்தியக்காரத்தனம், புத்திசாலித்தனம்லாம் கிடையாது.
ஒண்ணும் இல்லை, நம்ம ஊரு எம்எல்ஏவை பார்க்கறதே கஷ்டம். எம்எல்ஏங்கிறது ஒரு சாதாரண மனிதன் தான், நம்ம மாதிரி ஒரு மனிதன். அந்த எம்எல்ஏவை பார்க்கறதே ரொம்ப கடினம். நம்ம பகவான் எங்க போய் பார்க்கறது? பட் பார்க்க முடியும். ஏன்னா பகவத்கீதை கிருஷ்ணர் சொல்லியிருக்கார், பகவானை பார்க்கலாம், அவரோட பேசலாம், அவரை புரிஞ்சுக்கலாம், எல்லாமே இருக்கு. பகவத்கீதை கிருஷ்ணர் பேசியிருக்கார். சோ இந்த உலகத்தை எப்படி இயக்கணுங்கிற அறிவு பகவான் பிரம்மா கொடுக்கிறார். அதுக்கப்புறம் பிரம்மா வந்து சிருஷ்டி பண்றார். ஸோ இங்க 10வது அத்தியாயத்துல விதுரர் கேட்கக்கூடிய கேள்வி ரொம்ப அற்புதமான ஒரு கேள்வி. 2வது ஸ்லோகத்தில் வருது. என்னோட சந்தேகமெல்லாம் தீர்த்து வைங்க அப்படின்னு மைத்ரேயிட்ட கேட்கிறார். இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸ்ரீ பிரபுபாத் இந்த பொருளுரையில அற்புதமா எழுதியிருக்கார். எப்பவுமே கேள்விகள் நமக்கு பல சந்தேகங்கள் வரும். அந்த எல்லா சந்தேகத்தையும் தீர்த்தரணும். ஆக்சுவலி அது சந்தேகம் அப்படியே இருந்துகிட்டே இருக்கக்கூடாது. சந்தேகம் இருந்தாலே பிரச்சனை வரும். சந்தேகங்கள் இருக்கக்கூடாது. இது நீங்க பகவத்கீதால 18வது அத்தியாயத்துல அர்ஜுனர் கடைசியில ஒரு ஸ்லோகம் பேசுவார். 73வது ஸ்லோகம். நஷ்டமோகா ஸ்மிருதிர் லப்தா த்வத் பிரசாதாத் மயச்சுதா ஸ்திதோ அஸ்மி கத சந்தேகா அப்படின்றார். அப்படின்னா எனக்கு சந்தேகமே இல்லை அப்படிங்கிற வார்த்தை சொல்ற. எனக்கு சந்தேகம் கிடையாதுங்கிற. என்ன சொல்றாருன்னா அர்ஜுனர், கிருஷ்ணா உங்களோட கருணையினால எனக்கு சந்தேகமே இல்லை அப்படிங்கிற. அதே அர்ஜுனா 2வது அத்தியாயத்துல 7வது ஸ்லோகத்துல ரொம்ப கன்ஃபியூஸ்டா இருக்கேன் அப்படின்னு என்ன சந்தேகம் நிறைய இருக்கு. 2வது அத்தியாயத்துல சந்தேகங்கள் நிறைய இருக்குன்னு சொன்னார். 18வது அத்தியாயம் சந்தேகமே தீர்ந்துருச்சுன்னார். அது இல்லாம அர்ஜுனர் கிருஷ்ணரை மதுசூதனரே அப்படின்னு கூப்பிடுவார். அப்படின்னா சந்தேகங்கள் எல்லாமே ஒரு அசுரன் மாதிரி, அது அழிச்சிடணும். இது உண்மை. நம்ம எல்லாருக்கும் வாழ்க்கையில பல சந்தேகங்கள் இருக்கு, இல்லாமலாம் கிடையாது. நிறைய சந்தேகம் அது இருக்குன்னால்தான் ஒரே குழப்பத்துல இருக்கும், கவலை, சண்டை, இதெல்லாம் ஏன் வருதுன்னா சந்தேகங்கள் நிறைய இருக்கு. இதுதான் உண்மை. அது இருக்கக்கூடாது. இன்னொரு முக்கியமான பாயிண்ட் பிரபுபாத் எழுதுறார், சரியான நபர்கிட்ட போய் அந்த கேள்வி கேட்கணும்.
சரியான நபர்கிட்ட கேட்கணும், அதுதான் ரொம்ப மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். பாகவதத்துல ஆக்சுவலா பிரபுபாத ஈவன் பகவத்கீதையில கூட ஒரு இடத்துல எழுதியிருக்கார். பாகவதத்துல 2-3 இடத்துல வரும். 3 விதமான பக்தர்கள் இருக்காங்க: கனிஷ்ட அதிகாரி, மத்தியம அதிகாரி, உத்தம அதிகாரி. ஸோ நாம எந்த மாதிரி பக்தரோட சங்கம் வச்சிருக்கோமோ அந்த அளவுக்கு தான் நாமளும் முன்னேற முடியும். நம்ம வெறும் கனிஷ்ட அதிகாரிகளோடய இருந்தோம்னா ஓரளவுக்கு சந்தேகங்கள் போகும், ரொம்பலாம் போகாது, முன்னேறவும் முடியாது. மேல மேல போகணும். ஜஸ்ட் லைக் ஏதோ ஒரு சப்ஜெக்ட் படிக்கிறாங்க, ஒரு கணக்கு மேக்ஸ் படிக்கிறாங்க வைங்க, அவங்க பிஎஸ்சி எம்எஸ்சி பிஹெச்டி போகும்போது நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்குவாங்க. அவங்க ஒன்னாவதுலேயே உக்காந்துக்கிட்டு எம்எஸ்சி மேத்தமேட்டிக்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். எம்எஸ்சி மேத்தமேட்டிக்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா எம்எஸ்சி படிச்சவங்க பிஹெச்டி படிச்சவங்கள்ட்ட போய் கேட்கணும், அப்பதான் புரிஞ்சுக்குவாங்க. அது மாதிரி பக்தியில உயர்ந்த பக்தர்களோட சங்கம் இல்லாமல் நமக்கு இந்த சந்தேகம்லாம் போகாது, போகவே போகாது. ஏதோ சும்மா 16 மாலை ஜபம் பண்றேன், ஒரு 2 ஸ்லோகம் படிக்கிறேன், அப்படியே வைகுண்டம் போயிடலாம் அப்படின்னு அப்படியெல்லாம் போக முடியாது, அதெல்லாம் முடியாது. சந்தேகங்கள் இருக்கக்கூடாது. பிரபுபாத் எழுதுறார், விதுரர் சாரி யா மைத்ரேட்ட விதுரர் கேட்கிறார், எல்லாம் தீர்த்து வைங்க. அப்போ ஒரு சரியான நபர்கிட்ட கேள்வி கேட்டு எல்லாமே கிளியர் பண்ணு. அந்த கிளியர் பண்ணிக்கிட்டா தான் பக்தி பண்றது ரொம்ப சுலபமா இருக்கும். அது மட்டும் இல்லாம சந்தோஷமாவும் இருக்கும். இது ரொம்ப முக்கியம். ஸோ அந்த சரியான நபரை நம்ம சந்திக்கணும் அப்படின்னா கூட பகவான் அனுகிரகம். ஜஸ்ட் லைக் that நம்ம போய் சந்திக்கலாம் முடியாது. அதுக்கு மாதிரி கடைசியில சாண்டிங் தீவிரமா, தீவிரேன பக்தி யோகேன யஜேத புருஷம் பரம் அப்படின்னு பாகவதத்துல சொல்றாங்க. தீவிரேன பக்தி யோகேன, தீவிரமா பண்ண. ஏனோ தானோ பண்ணன்னு வைங்க, நானும் ஏனோ தானோ இருக்கிற டிவோட்டி தான் போவேன். அவங்களும் டிவோட்டி தான், பட் எனக்கு சந்தேகம்லாம் தீராது. நான் சீரியஸா இருந்தால் சீரியஸான டிவோட்டி நான் போய் பார்ப்பேன். பகவான் காட்டுவார், அதெல்லாம் காட்டிடுவார். இது நீங்க பாகவதத்துல பார்க்கலாம். துருவ மகாராஜ் ரொம்ப சீரியஸா இருந்தாரு, நாரதரே பார்த்துட்டார். ஏன்னா உண்மையிலே சீரியஸா இருந்தார். நான் விஷ்ணு பார்க்கணும்.
ஸோ நம்மளோட சீரியஸ்னஸ் என்ன நாம தான் இனி பார்க்கணும். உண்மையிலேயே இது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருந்தால், உண்மையிலே ஆசை இருந்தால் அதுக்கான முயற்சி பண்ணோம்னா அந்த மாதிரி பக்தரை நம்ம பார்ப்போம். அவங்கெல்லாம் கண்ணில் படுவாங்க, அவங்க மூலியமா நிறைய தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் உண்மை, இதெல்லாம் பொய் கிடையாது. இது பாகவதத்துல நிறைய இடத்துல வரும். எல்லாருக்கும் நாரதர் முனிவர் குருவா இருப்பார்னா இருக்க முடியும் அவரால், நோ டவுட். ஆனா பாருங்க, பிரகலாத் மகாராஜ், துருவ மகாராஜ், ஏன் நாரத முனிவர் பாம்பு கூட குருவா இருந்தது. உண்மையில இருக்கு, ஒரு பாம்புக்கு அவர் குருவா இருந்தது. இதெல்லாம் கதையெல்லாம் இருக்கு, இதெல்லாம் உண்மை. ஸோ நம்ம சீரியஸா இருந்தா நமக்கும் அந்த மாதிரி ஒரு பியூர் டிவோட்டி எல்லாம் நம்ம பார்க்கலாம். அடுத்தது அந்த மூணாவது ஸ்லோகத்துல விதுரர் கேட்ட கேள்விகள் மைத்ரேயருக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் கொடுக்குது, புத்துணர்ச்சி கொடுக்குது அப்படின்னா. தமிழ் அப்படிதான் படிச்சாங்க, புத்துணர்ச்சி கொடுக்குது அவருக்கு. இது ரொம்ப முக்கியம். ஒரு கேள்வி எப்படி கேட்கணும் அப்படிங்கிறது கூட நம்ம பாகவதம் படிச்சாதான் நமக்கு புரியும். சும்மா கேள்வி கேட்கறங்கிற பேர்ல கண்டதெல்லாம் நம்ம கேட்கக்கூடாது, அது சரி கிடையாது, அது ரொம்ப தப்பு, ரொம்ப தப்பு. ஒரு கேள்வி எப்படி கேட்கணும் அப்படிங்கிறது கூட பாகவதம் படிக்கணும், பகவத்கீதை படிக்கணும். அர்ஜுனர் எப்படி கேள்வி கேட்கிறார், பாகவதத்துல பல பேர், பரீட்சித் மகாராஜ்லேருந்து பிரம்மாலேருந்து நாரதர், வியாசர் எல்லாரும் கேள்வி கேட்கறாங்க. அவங்க கேள்வி எப்படி கேட்கறாங்கிறத கூட பார்த்து படிக்கணும். ஒரு கேள்வி கேட்கிறோம்னா அந்த கேள்வி எப்படி இருக்கணும் அப்படின்னு கூட சாஸ்திரம் இருக்கு. இது சம்பந்தப்பட்ட ஒரு சின்ன கதை சொல்றேன். ஒரு சீடன் தன் குருகிட்ட போறார் கேள்வி கேட்கறது. குரு வந்து சீடன்ட்ட சொல்றார், என்ன எங்கிட்ட கேள்வி கேட்க வந்திருக்க, அதுக்கு முன்னாடி நான் சில கேள்விகள் உன்னை கேட்கிறேன், அதுக்கப்புறம் உன்னோட கேள்வி நான் கேட்கணுமா வேண்டாமா நான் முடிவு பண்றேன் அப்படின்னு குரு சொல்றார். மொதல் கேள்வி குரு என்ன கேட்கிறாருன்னா, அந்த சீடன்ட்ட, நீ கேட்க போற கேள்வி உன்னை பத்தியா அப்படின்னு கேட்க.
இல்லை அப்படின்னு. ரெண்டாவது கேள்வி, என்னை பத்தி ஏதாவது கேள்வி கேட்கிறியா அப்படின்னு. இல்லை அப்படின்னு. மூணாவது கேள்வி, நீ கேட்கக்கூடிய கேள்வி லோகம், இந்த லோகத்தை பத்தி, உலகத்தில் இருக்கிற மக்கள் நலனை பத்தி ஏதாவது கேட்கறியா அப்படின்னு கேட்ட. இல்லைங்கிற. நீ என்ன கேள்வியே கேட்க வேண்டாம், போயிடு அப்படின்னு. போயிடுன்ட்ட, கேள்வி கேட்க வேணாம் அப்படின்னா ஒரு கேள்வி எப்படி இருக்கணும் கூட சாஸ்திரம். அந்த கேள்வி எப்படி இருக்குன்னா, ஒன்னா எனக்கு நல்லது பண்ணணும், லோகத்துக்கு நல்லது பண்ணணும், அது மாதிரி ஸ்ட்ரக்சர். ஸோ இங்க விதுரர் கேட்கக்கூடிய கேள்விகள் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப நல்லது. அஃப்கோர்ஸ் அவர் பியூர் டிவோட்டி, அவருக்கும் நல்லது. அதே மாதிரி அந்த கேள்விக்கு பதில் சொல்றாரு இல்லையா, அவருக்கும் நல்லது. ஸோ அந்த மாதிரி கேள்வி கேட்கும்போது குரு ரொம்ப சந்தோஷப்படுவார், நல்ல கேள்வி கேட்கறாங்க. ஸோ இங்க அந்த ஸ்லோகத்திலே வருது, அவர் ரொம்ப சந்தோஷப்படுறார் அந்த கேள்வி கேட்ட உடனே. அதுக்கப்புறம் நாலாவது ஸ்லோகத்துல, அந்த ஸ்லோகத்துல வருது, பிரம்மா பலாயிரம் வருஷம் அவர் வந்து தவம் இருக்கார். ஸோ இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பகவான் சொல்ற உலகத்தெல்லாம் படைக்கணும் அப்படிங்கிற. இப்போ பிரம்மா படைக்கிறதுக்கு முன்னாடி தவம் இருக்கார் பலாயிரம் வருஷம். அந்த தவம் இருந்ததுக்கு அப்புறம் தான் அந்த அறிவே அவருக்கும் கிடைக்குது. அது போக போக வரும். அப்படின்னா நாமளும் தவம் இருந்தா மட்டும்தான் இந்த பக்தி அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். சும்மா ஏதோ ஏனோ தானோலாம் கிடைக்காது. ஏன்னா பக்திங்கிறது ஏதோ ஒரு சீப் ப்ராடக்ட் எல்லாம் கிடையாது. ஏதோ அமேசான்ல பிளிப்கார்ட்ல ஏதோ ஆர்டர் பண்ணி வாங்குற மாதிரி பக்திங்கிறது சும்மா ஜஸ்ட் லைக் தட்டெல்லாம் ஒன்றும் வராது. அப்படி எங்கேயும் சொல்லப்படல. அநேகமா எல்லாருக்கும் இந்த ஸ்லோகம் தெரியும், பகவத்கீதால இருக்கு. கிருஷ்ணர் சொல்றார் இல்லையா, பிரம்மபூதா பிரசன்னா. அந்த ஸ்லோகத்துல சொல்றார், அந்த பக்திங்கிறது எங்க ஆரம்பிக்கிறது? நான் உடல் அல்ல ஆத்மா அப்படின்னா முக்திக்கு அப்புறம் தான் பக்தி ஆரம்பிக்குது. கிருஷ்ணரே சொல்றார், மத்பக்தி லபத்தே பரா நசோஷதி நகாஞ்சதி சமஹ சர்வேஷு பூதேஷு மத்பக்தி லபத்தே பரா. சோ பக்திங்கிற அவ்வளவு சீப் ப்ராடக்ட் ஒன்றும் கிடையாது. தவம் இருக்கணும். நீங்க அநேகமா எல்லாரும் பிரபுபாதோட லீலாமிர்தா படிச்சிருப்பீங்க. ஸ்ரீல பிரபுபாத் உண்மையிலேயே அவர் எவ்வளவோ தவம் இருந்திருக்கார். அவர் லீலாமிர்தால வரும். ராதா தாமோதர் கோவில்ல ஸ்ரீல பிரபுபாத் ராத்திரி 2 மணிக்கு ரூபகோஸ்வாமி சமாதிக்கு வெளியில சீமார் எடுத்து பூரா கழுவிட்டே இருப்பாராம். சுத்தம் பண்ணிட்டே ரொம்ப அழுகுவாராம். இது உண்மையிலே நடந்தது. பயங்கரமா அழுகுவாராம். எப்படி நான் இதை பண்ண போறேன்? ஒரு தவம் அது, சும்மாலாம் கிடையாது. பிரபுபாத் இஸ்கான் ஆரம்பிச்சார், அமெரிக்கா போனார், இதெல்லாம் சும்மா ஏதோ நடந்துருச்சு அப்படியெல்லாம் கிடையாது. நமக்கு செஞ்சே காட்டினார். அவர் ஒரு தவம் இருந்தார். அப்போ நாமளும் அந்த மாதிரி தவம் இருக்கோமா இல்லையாங்கிறது நம்ம நாமளே கேள்வி கேட்கணும். அஃப்கோர்ஸ் நாம வந்து பிரம்மா மாதிரி பலாயிரம் வருஷம் தவம் இருக்க முடியாது. நாம இருக்க வேண்டிய தவம் ஸ்ரீல பிரபுபாத் சொன்னபடி எல்லாமே சின்சியரா பண்றதுதான் முக்கியமான தவம். சீரியஸா பண்றது. அது சாண்டிங் ஆகட்டும், ரீடிங் ஆகட்டும், பலவிதமான சேவைகளில் ஈடுபடும் பொழுது அது சீரியஸ்னஸ். இது நேரடியா பகவான் சைத்தன்ய மகாபிரபு செய்யக்கூடிய விஷயம், ஸ்ரீல பிரபுபாது செய்யக்கூடிய விஷயம். அந்த சீரியஸ்னஸ் வேணும், சரியான மனப்பான்மை வேணும். அது இல்லாமல் பக்தியில முன்னேறதுங்கிறது நடக்காது. இது பிரபுபாத் சொல்லியிருக்கார். ஸோ பிரம்மா இந்த பிரபஞ்சத்திலே நம்பர் 1 அவர்தான். உயிர்வாளியில நம்பர் 1 யாருன்னா பிரம்மா. அவரு இவ்வளவு வேலை பண்ணியிருக்கார். ஸ்லோகம் எல்லாம் பாருங்க. அப்புறம் அவரே இவ்வளவு வேலை பண்றாருன்னா நாமளும் எவ்வளவு ஒர்க் பண்ணணும். அஃப்கோர்ஸ் முன்னாடி சொன்னபடி அந்த சாண்டிங் ரொம்ப ரொம்ப சீரியஸா பண்ணணும். பிரபுபாத் நிறைய தடவை சொல்லியிருக்காரு, நீங்களும் கேட்டிருப்பீங்க. அந்த மாதிரி சீரியஸா தவம் பண்ணாமல் 100% இந்த மெட்டீரியல் டிசையர் அப்படிங்கிறது கட் பண்ணாமல் கிருஷ்ணா கிடைப்பாரு, இதெல்லாம் நடக்காது. அதெல்லாம் நடக்கவே நடக்காது. இந்த மெட்டீரியல் டிசையருங்கிறது 100% போயாகும். இது பகவத்கீதையில கிருஷ்ணா பல இடத்துல சொல்லியிருக்கார். 15வது அத்தியாயத்துல ரொம்ப அழகா சொல்றார். வெப்பன் ஆஃப் டிட்டாச்மெண்ட் அப்படின்னு சொல்லுவார். அந்த வெப்பன் ஆஃப் டிட்டாச்மெண்ட் அப்படிங்கிறது வச்சு வெட்டி எரியும்பார். இந்த மாயா மரம், அந்த மரத்தை பத்தி பேசுறார் இல்லையா கிருஷ்ணா, அதை வெட்டி எரியுங்கிறார். பொதுவா ஏதாவது வெட்டணும் அப்படின்னாலே ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு பேப்பரோ ஏதாவது கட் பண்ணணும்னா நல்ல ஷார்ப்பான சிஸ்ஸர், கத்திரிக்கோல் இருந்தா தான் கட் பண்ண முடியும். பிளண்டா இருக்குன்னு வைங்க கத்திரிக்கோல், அந்த மொன்னையா இருக்குன்னு வைங்க, கட் பண்ண முடியாது. ஷார்ப்பா இருக்கும், அதுதான் வெட்டி எறிஞ்சு. அது மாதிரி நம்ம பக்தியெல்லாம் ஷார்ப்பா இருக்கும், அப்பதான் இதை வெட்ட முடியும். ஏனோ தானோன்னு பக்தி பண்ணுனா மொன்ன கத்தி மாதிரி அல வெட்டால முடியாது. சும்மா பேசலாம் கேட்கலாம், வெட்ட முடியாது. அது வெட்டி எரிஞ்சே ஆகணும். அது வெட்டாமல் பக்தியெல்லாம் பண்ண முடியாது. இது நிறைய இடத்துல சொல்லியிருக்காங்க, பாகவதத்துல இருக்கு, பகவத்கீதையில இருக்கு. ஆனா அது பண்ணணும் அப்படின்னா அறிவு ரொம்ப முக்கியம். ஞானா தென் வைராக்கியம் ரெண்டுமே வேணும். அது இல்லாம அதை வெட்ட முடியாது. இது ரொம்ப சீரியஸ் மேட்டர். நான் முன்னாடி கூட சொன்னேன், இது ஏனோ தானோ அப்படின்னு ஏதோ சாண்டிங் பண்ணிட்டு, ஏதோ ரீடிங் பண்ணிட்டு, ஏதோ ஒரு ஏகாதசி விரதம் அப்படி ஏதேதோ ஏதோ நான் மாயாப்பூர் போறேன், விருந்தாவன் போறேன். ஹரே கிருஷ்ணா. ஒரு முக்கியமான கால் வருது, அப்படி ஒரு நிமிஷம்.
ஹரே ஹரே கிருஷ்ணா பிரபு, கேட்கல பிரபு.
ஹரே கிருஷ்ணா பிரபு, கேக்கலிங் பிரபு. ஃபோன் பேசுறாரு முக்கியமான கால் வருதுன்னு சொன்னார்.
ஏதோ முக்கியமான கால் வந்துதான் மாதாஜி, கால் பண்ணிட்டு இருக்கா மாதாஜி. போன்ல.
ஆமாங்க மாதாஜி, ஆமா.